லைப்ரரி என்று வரும்போது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் அறிவு சார்ந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது அறிவு சார்ந்த tamil சமுதாயத்தை உருவாக்குகின்ற மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா எங்களுடைய நூலகர்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தான் இருக்கின்றது. அதை திறம்பட செய்வதன் காரணமாகத்தான், if I am not wrong, நம்முடைய கான்ஸ்டியூஷன்லேயே சயின்டிஃபிக் டெம்பர் தரும்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஃபிஃப்டி ஒன் ஏஹெச் அப்படிங்கிற ஒரு விதியின் மூலமாக அதை முழுமையாக ஒட்டுமொத்த இந்தியாவிலே அதிகப்படியாக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு என்கிற அந்த பெருமை. அதுக்கு காரணம் இங்கே வருகை தந்த நூலகர்களும் எங்களுடைய வாசகர் வட்டத்தை சார்ந்திருக்கின்ற நல்ல உள்ளங்களும் தான். அதனால தான் ஒவ்வொரு ஆண்டும் அது நல்ல நூலக நல் நூலகர்கள் அப்படிங்கிறத கூட நம்முடைய முத்தமிழ் கலைஞர் தான் டாக்டர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருது என்கிற அந்த பெயரை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் நம்முடைய சென்னை யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு நூலகராக சேர்ந்தார். அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு ஒரு நாள் கூட லீவே போய் எடுத்துக்காமல் பணியாற்றியவர் ஐயா அரங்கநாதன் அவர்கள். அவருடைய பெருமையை போற்றுகின்ற விதமாக அதான் லைப்ரரி சயின்ஸுக்கான ஒரு தந்தையாக அவர் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம கொண்டாடுகிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் குறிப்பாக என்னால் மறக்க முடியாத ஒரு இன்ஸ்பெக்ஷன், ஆலங்குளம் தொகுதியில் இருக்கின்ற அங்கே இருக்கின்ற ஒரு லைப்ரரியில் நான் போய் நான் பார்க்கும்போது அங்கே ஒரு என்னால் மறக்கவே முடியல. அவர் பேர் கல்யாண சுந்தரம் நினைக்கிறேன், அந்த ஐயா பேர், எண்பது வயதே கடந்தவர். அவரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீங்கள் இவர் வந்து நூலகத்துக்கு எதுக்கு வந்தார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அவர் அணிந்திருந்த உடை, அந்த தூக்கி கட்டி அந்த வேட்டி, நடக்க முடியாமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அங்கே எதுக்காக நிற்கிறாரு எனக்கு தெரியல. நான் ஒட்டுமொத்தமாக எல்லா இன்ஸ்பெக்ஷன் பார்த்து என்னய்யா இங்கே எதுக்கு நிற்கிறீங்க, என்னையா வேணும் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது கூட அவர் இல்லை நான் புத்தகம் படிக்க வந்தேன் அப்படின்னு அந்த வயதுக்கான அந்த குரலோடு அவர் பேசினார். புத்தகம் எங்கேருந்து எவ்வளோ தூரம் வரீங்க அப்படின்னா, இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டெய்லி நடந்துட்டு வருவேன்ப்பா நான். டெய்லி அவருக்கு என்னை யாருன்னு கூட தெரியாது, நான் யார்ட்டையும் சொல்லாமல் தான் நான் போனேன். நான் டெய்லி நடந்து வருவேன்ப்பா, எனக்கு இந்த புத்தகம் படித்தாதான்ப்பா எனக்கு வந்து நிம்மதியாக என்னால் தூங்க முடியும். எனக்கு அது வந்து ஒரு விதமான எனக்கு நான் அதுக்கு ஒரு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி, இதுக்கு நான் அடிமை ஆகிட்டேன்ப்பா நான் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷங்க, உங்களுக்கு ஏதாச்சும் புத்தகம் வேணாலும் நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் சொல்லிட்டு போகிறேன், நான் சொல்கிறேன்ப்பா நீ போப்பா அப்படின்னாரு. ஸோ என்னால் அதை மறக்க முடியாத ஒரு நினைவு எனக்கு அதெல்லாம். ஸோ இன்னும் அந்த ஃபோட்டோலாம் நான் வச்சுருக்கேன், அவரோட நான் உரையாடினது அந்த வீடியோவே எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ இதுதான் அந்த ஊக்கத்தை தரக்கூடிய, இதுதான் நமக்கு மற்ற ஸ்டேட்டோட ஏன் நம்ம வந்து ஒரு யூனிக்காக இருக்கோம், நம்ம தமிழ்நாடு மட்டும் ஏன் யூனிக், ஏன் அறிவு சார்ந்து சிந்திக்கிறோம். அதாவது இந்த விதியை நம்பி மதியை பறி கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய அந்த கேடு இருந்துவிடக்கூடாது என்று அண்ணா அடிக்கடி சொல்வார் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி நம்முடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேருந்து அறிவு சார்ந்து நம்ம உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுவோம். அதனால தான் இப்போ இந்த சயின்ஸ் பார்க் கொண்டு வந்திருக்கோம். அப்படின்னா பிள்ளைங்க கொடுக்கக்கூடிய பொம்மையை உடச்சா கூட நம்ம திட்டுறோம் நம்ம. ஆனால் அந்த குழந்தைங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்காச்சும் சிந்திச்சு பார்த்துருக்கோமா, இது என்ன இப்படி ஓடுது, எப்படி இப்படி ஓடுதுன்னு அதை உடச்சி பார்க்குது அது. ஸோ உள்ளுக்குள்ள என்ன மெக்கானிசம் இருக்குது, சின்ன விஷயம் தெரிஞ்சிக்க வேண்டும்ங்கிற ஒரு ஆசை தான் அந்த உடைப்புக்கான ஒரு காரணம். அதை நம்ம நம்ம மறந்துடும். என்ன சொன்னால் உடைக்காத, உடச்சினா பேய் வந்துடும், பூதம் வந்துடும் பயப்படுறோம், பயமுத்துறோம். ஸோ அந்த பிள்ளைங்களை பகுத்தறிந்து பார்ப்பதற்கு நம்ம வந்து அலோவ் பண்ணவே விட மாட்டேங்கிறோம். நமக்கு என்ன காசு கொடுத்து வாங்கிட்டோம், பொருள் உடஞ்சிச்சுன்னா அது விரயமாக போயிடுமே என்று நான் பார்க்கணும். குழந்தையாக இருக்கும்போது அந்த குழந்தை ஏன் அதை உடச்சி பார்க்குது? ஒரு கார் மூவ் ஆகுது, ஒரு பொம்மை இருக்குன்னா அதை உடச்சி உள்ளுக்குள்ள ஏதாச்சும் மேக்னெட் இருக்கான்னு பார்க்கக்கூடிய ஒரு ஆசை நம்ம எல்லாத்துக்குமே இருந்தது தான். ஏன் மேக்னெட் பாக்ஸை கூட நம்ம வந்து உடச்சி பார்த்துருக்கோம், எப்படி ஒட்டுது, இது என்ன மேக்னெட் இருக்குன்னு கூட நம்ம பார்த்துருப்போம் எல்லாருமே சின்ன வயசில். ஸோ அந்த மாதிரி குழந்தைகளை வந்து பகுத்தறிந்து பார்க்கிறதுக்கு நம்ம வந்து அலோவ் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய திராவிட மாடல். திராவிட மாடல்னு சொல்கிற மாதிரி அதோடைய அடிப்படை சித்தாந்தமே அதுதான். சும்மா கண்ணை மூடிக்கிட்டு ஒருத்தருக்கு சொல்கிறாங்க அதை நம்பிடாத, அது உள்ளபடியே அது என்ன இருக்குன்னு பாருன்னு தானே தந்தை பெரியாரே நமக்கு வந்து அறிவுறுத்துறாரு. ஸோ அதுலேருந்து தானே ஒவ்வொரு திட்டமும் இங்கே பிறந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த விதத்தில் அந்த பகுத்தறிவார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு எங்களுடைய நூலகர்கள். நான் பல நேரத்தில் நான் சொல்லியிருக்கிறேன், மழை பெஞ்சு எங்கேயாச்சும் ஒழுகுனா கூட அது தான் புள்ள மேலே தண்ணி ஒழுகுனா எப்படி பாதுகாப்பாங்க, அந்த மாதிரி அந்த புத்தகத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக ஒரு தாயுள்ளத்தோடு பணியாற்றக்கூடியவர்கள் தான் நூலகர்கள். அது என்றைக்குமே என்னால் அது மறக்க முடியாத ஒன்று. ஸோ அந்த அதுக்கு முக்கியத்துவம் தரனால தான் இன்றைக்கி நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் ஒரு நூற்றாண்டு நூலகத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். கோயம்புத்தூரில் மிக விரைவாக நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய பெரியார் தந்தை பெரியாருடைய பெயரில் ஒரு நூலகம், நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரில் ஒரு நூலகத்தை கொண்டு வந்திருக்கோம். கடலூரில் வந்து இப்போ அஞ்சலை அம்மாளுடைய பெயரில் ஒரு நூலகம், திருநெல்வேலியில் பொறுத்த வரைக்கும் காயிதே மில்லத்துடைய பெயரில், சேலத்தில் பாரதிதாசனுடைய பெயர் என்று இன்றைக்கி நூலகம் சார்ந்து பல்வேறு விதமான முன்னெடுப்புகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆக இது போன்ற நூலகம் திறக்கின்ற விழாவில் வரும்பொழுது ஒரு அமைச்சராக நான் வைக்கிற வேண்டுகோள், நாங்கள் அழைக்கணுமேலாம் நினைக்க வேணாம். என்னைக்கு தேதி பேப்பரில் படிச்சிங்கன்னா இது என் குடும்ப விழாப்பான்னு அடுத்த நிமிஷம் நீங்கள் எல்லாருமே வந்து இங்கே நிற்கணும். அதுதான் எனக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை கருதுறேன். அதே போன்று எங்களுடைய திருச்சி மாவட்டம் சார்ந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, சார் நூலகத்தில் ஒரு ஃபங்க்ஷன் எடுத்தால் நீங்கள் வாங்க சார், அடுத்த நிமிஷம் நான் போய் நான் நிற்பேன். ஏன்னா அது ஊக்கத்தை தர வேண்டும் என்று நான் ஆசைப்படுறேன். சரி, பெருந்தலைவர் காமராஜர் பேர் தான் பெருசாக நூலகம் வருதில்ல, இது என்னப்பா பெரிய இந்த லைப்ரரி டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் எங்களுக்கு விதையே. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி நல்லா வந்தால் தான் அதை சார்ந்து பெருந்தலைவர் காமராஜருடைய பெயர் சார்ந்திருக்கின்றது, அது சப்போர்ட் சிஸ்டமாக இருக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு முறையும் போ பார்க்கும் பொழுது எனக்கான மிகப்பெரிய பெருமை அந்த வாசகர் வட்டத்தை சார்ந்தவங்க அதை கொண்டாடுகின்ற அந்த விதம் இது, இது எங்களோட குடும்ப விழா சார் என்று அவங்க ஒவ்வொருத்தரையும் ஊக்கப்படுத்துகின்ற விதமாக அவங்க லெவலுக்கு ஒரு விருது கொடுத்து அவங்களை பாராட்டுகின்ற விதமாக, சின்ன குழந்தைங்க ஒரு எழுத்தாளராக இருந்துச்சு அந்த சின்ன குழந்தையை வந்து பா பாராட்டுறது ஊக்கப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுது. அது எங் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி எந்த அளவுக்கு ஆசைப்படுதோ அதோட சேர்ந்து அவங்க சப்போர்ட் சிஸ்டமாக அந்த வாசகர் வட்டத்தை சார்ந்து எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்புகள்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே எங்களை அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது. ஏன்னா எல்லாத்துக்கான ஒரு கூட்டு பொறுப்பு தான் இந்த நிகழ்வு என்பது. ஸோ அந்த கூட்டு பொறுப்பு சார்ந்து அதில் யார் யாரெல்லாம் இன்றைக்கி இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் எட்டாம் தேதியும் இதே போல் இதே இடத்துக்கு வந்து நான் இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கூடிய ஒரு நிலைமையை கண்டிப்பாக அது உருவாகும் என்கிற நம்பிக்கை எல்லோரும் போல எங்களுக்கும் இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், விருது பெற வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். விருதெல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்க ஊருக்கு போகும்பொழுது மிக பாதுகாப்பான முறையில் நீங்கள் எல்லாம் உங்கள் ஊருக்கு நீங்கள் சென்றிட வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு மீண்டும் ஒரு முறை வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆகச்சிறந்த விழாப்புரை பேருரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து விருது வழங்கும் நிகழ்வு இனிதே துவங்குகிறது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் முனைவர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருதினை விருதான நல்நூல நூலகர் விருது பெற வந்திருக்கும் நூலகர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். முதலாவதாக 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 அரியலூர் மாவட்டம் திரு கு முருகன் அவர்கள். அடுத்ததாக சென்னை மாவட்டம் சு முருகன் அவர்கள். அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டம் திரு ப நாகராஜன் அவர்கள். அடுத்ததாக கடலூர் மாவட்டம் ராஜ் இளவரசி அவர்கள். அடுத்து தருமபுரி மாவட்டம் திருமதி தமிழ்ச்செல்வி அவர்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஹமிதா பேகம் அவர்கள். ஈரோடு மாவட்டம் திரு ரவி அவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் சசிகலா அவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் திரு பாலமுருக முருகன் அவர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் திரு பாஸ்கர் அவர்கள். கரூர் மாவட்டம் திரு முருகம்மாள் அவர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் திரு சீனிவாசன் அவர்கள். மதுரை மாவட்டம் திரு திருமதி மாரியம்மாள் அவர்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் திரு தனசேகரன் அவர்கள். நாமக்கல் மாவட்டம் திருமதி விஜயலட்சுமி அவர்கள். நீலகிரி மாவட்டம் திரு ராஜசேகர் அவர்கள். பெரம்பலூர் மாவட்டம் திரு நடராசு அவர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் திரு முத்தையா அவர்கள்.
ராமநாதபுரம் திரு பனிமயா அனிதா அவர்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் திரு சேதுராஜ் அவர்கள். சேலம் மாவட்டம் திரு திருமதி அமுதா அவர்கள். சிவகங்கை மாவட்டம் திரு சங்கரலிங்கம் அவர்கள். தஞ்சாவூர் மாவட்டம் திரு எஸ் மார்ஷல் தேவசீலன் அவர்கள். தென்காசி மாவட்டம் திரு சிவகுமார் அவர்கள். தேனி மாவட்டம் திரு சாந்தி அவர்கள். திருச்சி மாவட்டம் திரு செந்தில்குமார் அவர்கள். திருநெல்வேலி மாவட்டம் திரு குமார் அவர்கள். திருப்பூர் மாவட்டம் திரு சரவணன் அவர்கள். திருப்பத்தூர் மாவட்டம் திரு திருமதி சரஸ்வதி அவர்கள். திருவள்ளுவர் மாவட்டம் திரு திருமதி தேவி அவர்கள். திருவண்ணாமலை வேலூர் மாவட்டம் திரு புஷ்பா அவர்கள். விழுப்புரம் மாவட்டம் திரு தர்மன் அவர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திரு தர்மலிங்கம் அவர்கள். விருதுநகர் மாவட்டம் திரு திருமதி அனிதா அவர்கள். கன்னிமரா நூலகம் திரு பாபு அவர்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகம் திரு சு மணிகண்டன் அவர்கள். கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திரு ஆ அசோக்குமார் அவர்கள். அடுத்ததாக இரண்டாயிரத்தி அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நூலக ஆர்வலர்கள் விருது. முதலாவதாக அரியலூர் மாவட்டம் முழு நேர கிளை நூலகம் செந்துறை நூலகர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக சென்னை மாவட்டம் மகாகவி பாரதி நகர் முழு நேர கிளை நூலகம்.
அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டம் முழு நேர கிளை நூலகம் சௌரிபாளையம். அடுத்ததாக கடலூர் மாவட்டம் முழு நேர கிளை நூலகம் விருத்தாச்சலம். அடுத்ததாக திண்டுக்கல் மாவட்டம் மாவட்ட மைய நூலகம். திண்டுக்கல் மாவட்ட மைய நூலகம். அடுத்ததாக ஈரோடு முழு நேர கிளை நூலகம் கோபிச்செட்டிப்பாளையம். செங்கல்பட்டு மாவட்டம் திருமலை நகர் கிளை நூலகம். காஞ்சிபுரம் மாவட்டம் முழு நேர கிளை நூலகம் சின்ன காஞ்சிபுரம். கன்னியாகுமரி மாவட்டம் ஈத்தாமொழி ஊர்ப்புற நூலகம். மதுரை மாவட்டம் கிளை நூலகம் ஒத்தக்கடை. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி கிளை நூலகம். நீலகிரி கோத்தகிரி முழு நேர நூல் கிளை நூலகம். பெரம்பலூர் சிறுவாச்சூர் கிளை நூலகம். அடுத்ததாக அடுத்ததாக சேலம் மேச்சேரி கிளை நூலகம்.
என்ன இருக்கு? சேலம், சேலம் மேச்சேரி, சிவ சிவகங்கை நெற்குப்பை, சிவகங்கை நெற்குப்பை. அப்படி போங்கம்மா. தஞ்சாவூர், தஞ்சாவூர் தஞ்சை நகரம், தென்காசி முழுநேர கிளை நூலகம் ஆலங்குளம். இது திருச்சியா? திருச்சி முசிறி கிளை நூலகம். திருச்சி தானம்மா? திருச்சிராப்பள்ளி முசிறி கிளை நூலகம். திருநெல்வேலி பழூர் கிளை நூலகம். திருப்பூர், திருப்பூர் வாங்க. திருப்பூர், திருப்பூர் ஊர்ப்புற நூலகம் வெள்ளைநத்தம். திருவள்ளூர் திருநின்றவூர் முழு நேர கிளை நூலகம். திருவண்ணாமலை கண்ணமங்கலம் கிளை நூலகம். தூத்துக்குடி தேவகி நகர் ஊர்ப்புற நூலகம். விருதுநகர் சக்கராஜக்கோட்டை.
அதிக உறுப்பினர்கள் மாவட்ட மைய நூலகம் கரூர் மாவட்டம் அதிக உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு உறுப்பினர்கள். அடுத்ததாக முழு நேர கிளை நூலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு உறுப்பினர்கள். அடுத்ததாக கிளை நூலகத்தில் திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் கிளை நூலகம். அடுத்ததாக அடுத்ததாக ஊர்ப்புற நூலகத்தில் திருப்பத்தூர் மாவட்டம் இடையாம்பட்டி ஊர்ப்புற நூலகம். அடுத்ததாக மாநில அளவில் அதிக புரவலர்கள் சேர்த்த நூலகங்கள் மாவட்ட மைய நூலகம் தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலகம். ஆமாம், அறுபத்தஞ்சு புரவலர்கள், பெரும் புரவலர்கள் ரெண்டு. முழு நேர கிளை நூலகம் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் முழு நேர கிளை நூலகம். அடுத்ததாக திருப்பத்தூர் மாவட்டம் மாடப்பள்ளி கிளை நூலகம். ஊர்ப்புற நூலகம் மதுரை ராயபாளையம். வாங்க, ராயபாளையம் ஊர்ப்புற நூலகம். மாநில அளவில் அதிக நன்கொடைகள் பெற்றது மாவட்ட மைய நூலகம் கரூர், கரூர் மாவட்ட மைய நூலகம். டோட்டல் ஆறு புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டு. அடுத்ததாக முழு நேர கிளை நூலகம் கரூர் மாவட்டம் தாந்தோணி முழு நேர கிளை நூலகம் ஒரு கோடி நாற்பத்தி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். அடுத்ததாக கிளை நூலகத்தில் சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் கிளை நூலகம். எஸ், கானாடு காத்தான் கிளை நூலகம். போங்க போங்க போங்க. அடுத்ததாக ஊர்ப்புற நூலகத்தில் கரூர் மாவட்டம் திருக்காடுதுறை ஊர்ப்புற எங்க. அடுத்ததாக மாநில அளவில் தனியார் நன்கொடையாக அதிகமாக வழங்கிய மூன்று கரூர் மாவட்டத்தில் முழுநேர கிளை நூலகம் தாந்தோணி என்ஜிஓ நகர் குடியிருப்பு நலச்சங்கம். அடுத்ததாக சிவகங்கை மாவட்டத்தில் கிளை நூலகம் கானாடு காத்தான் திருமதி மீன முத்தையா அவர்கள்.
வாங்க. அடுத்ததாக சேலம் மாவட்டம் கிளை நூலகம் மேச்சேரி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை பொது நூலகம் இயக்ககம் சார்பாக இன்று அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிறார் அறிவியல் பூங்காவை திறந்து வைத்து நூலகத்தில் சிறப்பாக பணியாற்றிய நூலகர்களுக்கு டாக்டர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருதுகள் வழங்கி சிறந்த நூலகங்கள் மற்றும் வாசகர் ரதத்துக்கு கேடயம் வழங்கி விழா பேருரையாற்றிய நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றி ஆற்றியுள்ள எங்களது பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் அவர்களுக்கு துறை சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு தலைவர் கவிஞர் மனுஷபுத்திரன் ஐயா அவர்களுக்கும் மனமா துறை சார்ந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பொது நூலக இயக்குநர் அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அவர்களுக்கும் அனைத்து நூலக பணியாளர்களுக்கும் அண்ணா நூற்றாண்டு நூலக பணியாளர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் சங்கங்களை சேர்ந்த அனைவருக்கும் துறை சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.